ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே அணுவுக்கு எப்படியாவது பட்டம் கட்டி அனுப்பிடணும், பைத்தியக்கார பட்டம் கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே அபி ராகவும் நல்லா கொஞ்சி குழாய் பேசிகிட்டு இருக்காங்களா. அதை பார்க்குற முரளி செம்ம காண்டாயிராரு. அப்படியே என்னத்தை உங்கள் மயன் ரொம்ப பண்ணுறானே, இது பண்ணுற பார்க்க பார்த்தா எனக்கு உங்கள் மயன் நம்ம ஃபஸ்ட்டு ஐயோ என் பிள்ளை எதுவும் பண்ணிடாதப்பா, அதெல்லாம் வேணாப்பா, நீ எது ராகவோடே நிப்பாட்டிக்க, அப்புறம் நீங்கள் பாட்டுக்கு பேசாமல் இருக்கீங்க, இந்த எல்லாத்தையும் நான் பொறுத்துக்கிறேன், இந்த அணுவும் ஆகாசம் சேர்றது என்னால் தாங்க முடியலை அப்படின்னு நீங்கள் சொல்ல முரளி சொல்ல பார்த்துட்டு நான் சீக்கிரமே பாடம் கட்டுறேன் அவங்களுக்கு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனு என்ன பண்ணுறாங்க, சமைச்சிட்டு இருக்கையிலே இங்கே துணியெல்லாம் போய் எடுத்துகிட்டு வரலையா அப்படிங்கிறாங்க. போனால் இங்கே காணோம். என்னங்க ஆண்டி நான் நான் தான் காய போட்டிருந்தேன் காணோம் அப்படிங்கிறாங்களா. என்ன விளையாடுறியா, நீ காயப்பட்டது எங்கே போயிருக்கோம், சரி சரி போர்வையெல்லாம் போய் துவை அப்படின்னு சொல்லுதா. இன்னைக்கு தாண்டி இருக்கு உனக்கு கச்சேரி இரு அப்படிங்கிறாங்களா. போய் போர்வையை போட போகிறாங்க. காய போடுற துணி அதுக்குள்ள அப்படியே கிடக்கு, என்ன இது இதுக்குள்ளே இருக்கே அப்படின்னு நினச்சி குழம்பிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சரி அதை அள்ளி போட்டு காய போட வர்றாங்க. உடனே சுந்தரி இருந்துட்டு என்னடி காய போட்டேன்னு சொன்னால் இப்போதான் காய போட போகிறேன் அப்படிங்கல. இல்லாத எப்படி வந்துன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு குழம்பிட்டே போக அப்படியே பார்த்தா ரொம்பவே ஃபீல் ஆகுறாங்க. இதுதானடி எனக்கு வேணும், இதுக்கு தானடி நான் ஆசைப்பட்டேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே அனு அபியை பார்த்துட்டு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. என்னக்கா ஆச்சு, ஏக்கா ஏக்கா அழுகுற அப்படின்னு கேட்க, எனக்கு என்னடி ஆகுதுன்னே தெரியல, நடந்ததை சொல்ல. விடுக்கா நான் அவனை பார்த்துக்கிறேன், நீ துணியை காய போட்டியா நல்லா தெரியுமா, நல்லா போட்டேன்டி, ஆனால் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினில் மறுபடியும் கிடக்கு அப்படிங்கிறாங்க. சரி சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செம்ம கோவம் வருது அபிக்கு, இது அத்தைக்காரி தான் ஏதோ பண்ணியிருக்கிறா அப்படிங்கிறது கரெக்டாக தெரியுது. அடுத்து இங்கே எல்லாத்தையும் சமையல்லாம் அழகாக சூப்பராக சமைச்சு நீட்டாக வச்சிடுறாங்க அனு. ஆனால் இங்கே சுந்தரி எல்லா சாப்பாடையும் அள்ளி கொண்டு போய் அப்படியே வெளியில் நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு இந்தா டே இந்தா நீ வச்சு சாப்பிடு அப்படின்னு சொன்னோன்னா அவன் அழகாக சந்தோஷமாக வாங்கிக்கிட்டு ஓடுறான். நமக்கு வந்த மட்டும் லாபம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே என்ன பண்ணுன்னு தெரியல. வேக வேகமாக ஓடியாந்து எல்லாரும் வந்து உட்காடுறாங்க. இங்கே சுந்தரியும் உட்காருது. அப்படியே எல்லாரும் வந்து சாப்பிட்றதுக்கு திறந்து பார்க்குறாங்க, எதுவுமே இல்லை. சுந்தரி பார்த்துட்டு என்ன சாப்பாடுலாம் சமைச்சு வச்சுட்டேன்னு சொன்னாலே அனு அப்படிங்கிறாங்க. ஏன் அனு இங்கே வாடி, என்னடி சாப்பாடு இல்லை அப்படிங்கல. ஐயோ நான் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. நான் சாப்பாடு செஞ்சு வச்சேன், இருக்குது இருந்துச்சு இருந்துச்சு அப்படின்னு சொல்ல, என்ன நாங்களாம் எனக்கு பைத்தியமா அப்படிங்கிறாங்க. எல்லாரும் இவளுக்கு ஏதோ ஆகிப்போச்சு, என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படிங்கல. ராக வந்து என்ன அனு சமைச்சிங்களா இல்லையா? முரளி ம் ம் அத்தை செம்ம வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஏற்கனவே இங்கே அனு அபியும் அழுகுற பார்த்துட்டு சூப்பர் அத்தை சூப்பர், இந்த தான் நான் எதிர்பார்த்தேன், சீக்கிரம் இப்படியே ஆரம்பிங்க, நான் அந்த அபி ராகம் பிரிக்கிற வேலையை பார்க்குறேன் அப்படின்னு அதுக்கு பேசுனுச்சுங்களா. இந்த கேடு கெட்டது நினைக்கிறது நடக்கவே நடக்காதான். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இங்கே சுந்தரி இருந்துட்டு சமைச்சு வைக்கலேங்கிறா, சமைச்சு வச்சேங்கிறா, இவளுக்கு பைத்தியம் ஆயிடுச்சு, சீக்கிரம் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேருங்க, ஏ அபி உங்கள் அக்கா கூட்டிகிட்டு போடி அப்படிங்க. இங்கே பாருங்க எங்கள் அக்கா கூப்பிட்ற வேலையெல்லாம் இந்த மாதிரிலாம் பேசாதீங்க அப்படின்னு அபி சொல்ல, என்னடி நீ உங்கள் அக்காவுக்கு வக்காலத்து வாங்குறியா, அதான் தெரிஞ்சு போச்சே, வெட்ட வெளிச்சம் ஆயிருச்சே, இனிமேல்லாம் நாங்கள் ஒன்றும் பொறுத்துக்க முடியாது, உன் அக்கா எதா இருந்தாலும் இப்படி பண்ணுறா, அன்னைக்கு என்ன சிலிண்டரை ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே இருக்கிறா பேசாம, நல்ல வேளை தர்மா வந்து பார்த்தான், இல்லைன்னா என்ன ஆயிருக்கும், ஏண்டி எங்களை கூண்டோட என்ன அனுப்ப பார்க்குறியா கைலாசத்துக்கு அப்படி இப்படின்னு பேச அப்படியே பார்க்குறாங்க. அனு அழுகுறாங்க. அப்படி இருந்துட்டு இரு இரு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி யார் அனுப்பணும் அப்படிங்கிற, யாரடி உன் அக்காவை தான், அவ தான் பைத்தியமாகி இருக்கிறா அப்படிங்கல. சரி சரி பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு இந்த ஒரு மொபைலை பாருங்க, அதுக்கப்புறம் யாரை அனுப்பலாம் யாரை இருக்கலாம்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. அதை முதல்ல வாங்கி பார்க்குறாங்க. பாட்டியும் அஞ்சலியும் பார்த்துட்டு அப்படியே ஷாக் ஆகிறாங்க. என்ன பாட்டி அதில் இருக்குது அப்படின்னு ஆகாஷ் பார்க்க ஆகாஷ் செம்ம காண்டாகிறாரு. அதுக்கப்புறம் ராகவ் பார்த்துட்டு சித்தி என்ன சித்தி அப்படிங்கிறாங்க. பார்த்த கையோட ஐயோ முரளி நினைக்கிறான், என்னத்தை காமிக்கிறாங்க, மாட்டிக்கிடுச்சு அத்தை அப்படின்னு நினைக்கல. வாங்கி பார்க்குறானா முரளியும் அப்படியே ஐயோ மாட்டிக்கிட்டாலே அத்தைக்காரி என்ன பண்ண போறா, என்ன சொல்ல போறா அத்தை, ஏதாவது சொல்லுங்க வைங்க அப்படிங்கல. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் முறை எனக்கு ஞாபகம் வருது, ராகவ் ஐயோ நானே மறந்துட்டேன், அனு உன்னைய சொன்னேன் ஞாபகம் இல்லைன்னு நான் பாரேன், ஆனால் நான் இப்போ பாரேன் நான் ஞாபகம் இல்லாமல் இருந்துட்டேன், என்ன சொல்கிறீங்க அப்படிங்கல. வெளியில் நிறைய பேர் பசிக்குதுன்னு வந்து நின்னாங்களா, அவங்களுக்கு அதான் எடுத்து கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. என்னது பசிக்குதுன்னா எல்லாத்தையும் அள்ளி கொடுப்பீங்களா அப்படிங்கல. ஆமாம் நிறைய பேர் நாலஞ்சு பேர் நின்னாங்க. சரி நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நம்ம ராகவும் ஆகாசும் அஞ்சலி அஞ்சலிக்கு குழந்தை நல்லபடியாக பிறக்கணும் அப்படிங்கிறக்காக நான் எடுத்து கொடுத்துட்டேன். சே கொடுத்ததே மறந்துட்டேன், என்ன அப்படி சே சே என்ன இப்படிலாம் இருந்திருக்கேன் அனுமா, இப்போ தான் தெரியுது நானும் உன்ன மாதிரி இப்போ உனக்கு அப்படி தானே வலிச்சிருக்கும் அப்படிங்கல. என்னம்மா நடிக்கிறீங்களா அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, என் புள்ள நான் பெத்ததை எனக்கு வினைய பாரு அப்படின்ட்டு. அப்படிலாம் இல்லை ராகவ் நீ நம்புறியாப்பா அப்படிங்கல. சரிங்க சித்தி நீங்கள் கொடுத்ததெல்லாம் தப்பு சொல்லலை, நான் இல்லைங்கள, ஆனால் இங்கே இப்போ அதில் வச்சுட்டு நீங்கள் கொடுத்ததை ஏன் சொல்லாமல் இருக்கீங்க, அது பத்தாதுன்னு அணு மேல பழி போடுறீங்க அப்படிங்கல. ஐயோ கரெக்டாக கேள்வி கேட்குறானே, இப்போ என்ன பண்ணுறது, ஒன்றும் புரியலையே ஒன்றும் புரியலையேன்னு அப்படியே புலம்பி தள்ள மாட்டிக்கிடுச்சு மாமியார் அப்படின்னு நினைக்கிறான் முரளி. அதுக்கப்புறம் அபி இருந்துட்டு வேற ஒன்றும் இல்லை, எங்கள் அக்காவை பைத்தியம் பண் பைத்தியக்கார பட்டம் கட்டி வெளியில் அனுப்பணும், அதுதானே உனக்கு ஆசை உங்களுக்கு, அதுதான் அதுதான் அப்படிங்கல. அப்படியே ஆகாஷ் கரெக்டாக இருக்கும் இருக்கும் அப்படிங்கல. ஏய் என்ன விளையாடுறியா, நான் அப்பெல்லாம் நினைக்கவே இல்லை அப்படிங்கல. அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா வேக வேகமாக ஏன் தான் திருட்டுத்தனமால கொண்டு போறீங்க அப்படின்னா நல்லா கொண்டு போயிருக்கலாமே அப்படிங்கல. அப்படியே முழிக்கிறாங்க. திரும்ப திரு திருட்டு திரு திருட்டுத்தனத்தை அப்படி திரு திருன்னு முழிக்கிறாங்களா. பாட்டி வந்து என்ன சுந்தரி இப்பெல்லாம் நீ ஒரு கேவலமான வேலை செய்வியா அப்படிங்கிற ஒன்றும் சொல்ல முடியல. எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, யாரும் நம்பலை. உன்னோட படம் ஓடாதடி, கிழிஞ்சு போச்சுடி, தெர கிழிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆகாஷ் பார்க்குறாங்க, ஏமா உனக்கு இந்த வேண்டாத வேலை எதுக்குமா, உனக்கு அனுபவம் பிடிக்கலங்கிறக்காண்டி இப்படிலாம் சொல்லுவீங்களா, ஐயோ ச்சே இப்படிலாம் எங்கள் அம்மா இவ்வளோ ஒரு கேவலமான வேலை செஞ்சுருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு அனு எல்லாமே உன் மாமியாக்கார பண்ணுறதான் பாத்தியா அப்படிங்கிற அனு அப்படி பார்க்குறாங்க. ஏன் அத்தை நான் உங்களுக்கு அப்படி என்னத்தை பண்ணேன், ஏன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஒரு பைத்தியக்கார லெவலுக்கு கொண்டாந்துட்டீங்களே, அப்போ எல்லாமே இது வரைக்கும் பண்ணதெல்லாம் நீங்கள் தானா அப்படிங்கல. இங்கே பாரு அதெல்லாம் என் மேலே ஒரு பழியும் போடாத, நான் அதெல்லாம் ஒன்றும் பண்ணலை, என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நான் அப்படிதான் பண்ணுவேன் நீங்க நினைச்சீங்களா, அதெல்லாம் பண்ணல அப்படிங்கல. அம்மா அம்மா விடுங்கம்மா, எல்லாம் நீங்க தான் பண்ணீங்கன்னு தெரிஞ்சு போச்சு அப்படின்ட்டு அணுகிட்ட பார்த்து மன்னிச்சுக்கோ அனு, எல்லாமே எங்க அம்மா தான் பண்ணியிருக்காங்க, அவங்க ஏதோ தெரியாம என்னை விட்டு உன்னை பிரிக்கணும், உன்னை பிடிக்கல பிடிக்கலைங்கிறக்காண்டி என்னென்ன வேலை பார்த்துட்டு இருக்காங்க பாரு, வேண்டாத மருமக கை கட்டா கை தொட்டா குத்தம் கால் பட்டா குத்தம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் நீ எதுவும் நினைக்காத அப்படிங்கல. அபி இருந்துட்டு இனிமே ஒழுங்கா இருந்துக்கங்க, இல்லை நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க.
நல்ல வேளை வீடியோ எடுத்தேன், இல்லைன்னா என்ன ஆயிருக்கும், எங்கள் அக்காவை நேரம் மெண்டலான்னு முத்திரை குத்தி அனுப்பியிருப்பீங்கல்ல அப்படிங்கிறாங்க. அப்படியே ஒன்றும் பண்ண முடியல. முரளி ம் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக இருமுறான். இருமிக்கிட்டு இருக்கானா மாமியால காப்பாற்றணும். என்னாச்சு என்னாச்சு, ஐயோ அஞ்சலி ஓடி போய் புருஷனுக்கு இருமுன்னா ஓடி போய் தாங்குறாங்க, தலையை தட்டுறாங்க, வே வேன்னு வாந்தி எடுக்கிறான். என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாரும் அந்த பக்கம் டைவர்ட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் இப்போ சாப்பாடுக்கு என்ன பண்ணுறது, அங்கே அடுப்பில் என்ன கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு, நான் அதை எடுத்துகிட்டு வரேங்கிறாங்க. இல்லை சாப்பிட்ற மூடே போயிடுச்சு, யாருக்குமே சாப்பாடு வேணாம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து பாட்டிமா நீங்களா சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. அப்புறமா அஞ்சலியை தேத்தி கொண்டாந்துடுறாங்க. முரளியை தேத்தி அஞ்சலி கூட்டிட்டு வந்துடுறாங்க. அஞ்சலிக்கா நீங்கள் சாப்பிடுங்க, எனக்கு வேணாம், ஆ மாத்திரை போடணும் சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. ராகவ் என்ன பண்ணுறாரு, ச்சே இப்படிலாம் நடந்துட்டு இருக்கே, செம்ம கடுப்பாக வருது, வா அஞ்சலி வா அபி நம்ம ஆஃபீஸுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அங்கே ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா சூப்பராக அபியோட ஃபோட்டோ ஒட்டி வச்சிருக்காங்க. அப்படியே பார்த்துட்டு லாவணியா யார் இந்த ஃபோட்டோ வச்சது, கிளிங்க எடுங்க அப்படிங்கிற ராகவ் வந்துறாரு. என்ன லாவணியா என்ன சொல்ற, அதை நான் தான் வச்சேன் அப்படிங்கிற. என்ன ஏன் ராகவ் அப்படிங்கிற. ஆமா இனிமே அதுதான் என் ஆஃபீஸில் இருக்க வேண்டிய ஃபோட்டோ அதுதான் அப்படிங்கிற. அபி சந்தோஷம் தாங்க முடியல, அப்படியே வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் லாவணியா பார்த்து என்ன தள்ளிக்கங்க, இனிமே உங்கள் வேலையை நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க, என் புருஷன் எனக்காக எப்படி எப்படி பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா, இனிமே அவரை நினச்சிட்டு இருக்காதீங்க, உங்கள் ட்ராக்கை மாற்றி போயிட்டே இருங்க லாவண்யா மேடம் அப்படின்ட்டு நான் ஒரே ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி ராகவ்கிட்ட போயிட்டு வேகமாக சொல்லிட்டு போகிறாங்க. அழகழகாக செல்ஃபி எடுக்கிறாங்க. புள்ள பையன் புள்ள ராகவ் என்ன பண்ணுறாரு, அவ்வளோ அழகாக ரசிக்கிறாருங்க அந்த அபி பண்ணுறது பேசுறதெல்லாம். இப்போதான் காதல் வந்துருச்சே, காதல் தீபம் ஒன்று அப்படின்னு ஏற்றினாலேன்னு சொல்லிட்டு ஆ காதல் வந்துருச்சு ஆசையில் ஓடி வந்தேன்னு சொல்லிட்டு அபியை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. கரெக்டாக காதலை தன் தன்னைக்கு நான் சொல்லணும்னு சொல்லிட்டு அப்படியே அபியை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு வச்சு சூப்பராக டெக்கரேஷன் பண்ணிட்டு அப்படியே உன்ட்ட ஒன்று சொல்லணும் அபி அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கல அப்படி பார்க்குறாரா, இல்லை கிராமத்துக்கு கூட்டி கொண்டே வச்சு அங்கே வச்சு சொல்லுவோமா அப்படின்னு நினைக்கிறாங்க. இருந்தாலும் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அவளை அப்புறமா சந்தோஷப்படுத்திக்கலான்ட்டு I love you அபி அப்படிங்கிறாங்களா. I love you அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூவை கொடுத்தோன்னா ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. ராக்கி பாய் நீங்களா நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு குதிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு லாவண்யா செம்ம காண்டாறாங்க. என்ன இது, இதுங்களை பிரிக்க முடியாதோ அப்படின்னு புலம்பி தள்ளுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.